திறந்துட்டீங்களா?
அன்பார்ந்த தென்காசி நகராட்சிக்குட்பட்ட 10ஆம் வார்டு பகுதியில் 10ஆம் வார்டுடைய நகர்மன்ற உறுப்பினர் முகமது ராசப்பா அவர்கள் வீடு வீடாக சென்று தண்ணீர் சரியாக வரவில்லை என்று பார்வையிட்ட பிறகு அந்த வார்டுடைய பொதுமக்கள் ஒவ்வொரு வீடாக சென்று தண்ணீர் வருவதை சரியாக கவனித்து தென்காசி நகராட்சி ஆணையாளரிடம் விக்கல் போராட்டத்தை நடத்தி தண்ணீர் சிக்கலை நீக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார்.
அப்படி அப்படி பெருசாக இருக்கும்.
தண்ணீர் சிக்கல் என்பது தென்காசி 10ஆம் வார்டு பகுதி மட்டுமல்லாமல் அநேக வார்டுகளில் தண்ணீர் வருவது குறைவாக வந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தென்காசி நகராட்சி நிர்வாகத்துக்கு என் வார்டில் இவ்வளோ 3 ஆண்டு பக்கத்தில் கொடுக்காங்க. அமாவாசை வீட்டு தெருவில் சுத்தமாக தண்ணி வரல. 3 15 45 நாள் தண்ணி வரல. மக்கள் ரொம்ப ஆதரவு இருக்காங்க.
இன்று தென்காசி நகராட்சி 10ஆம் வார்டு பகுதியில் அந்த வார்டுடைய கவுன்சிலர் வீடு வீடாக சென்று பரிசோதனை செய்தது அந்த மக்கள் மத்தியிலும் அந்த 10ஆம் வார்டு பகுதி பக்கத்திலும் பரபரப்பாக பேசப்பட்டது.
தயவு செய்து நகராட்சி நிர்வாகம் உடனே நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா நானே மக்களை பற்றி போராட சூழலும் இங்கே வர கண்ணால் பாருங்க, தண்ணி ஓடிட்டு இருக்கு. நான் குறிப்பிட்ட வீட்டில் எடுத்துட்டேன், ஒரு வீட்டில் தண்ணி விடலை. வாய்க்கு சொன்னாலும் வரமாட்டேங்குது. வரி கட்டுதாங்க, எல்லாம் கட்டுதாங்க, இருந்தாலும் குறிப்பிட்ட தண்ணி வரல. தயவு செய்து நடவடிக்கை எடுக்கணும்னா கடுமையான விளைவுகளை சந்திக்க தெரிவிக்கிறேன்.
உடனடியாக தென்காசி நகராட்சி ஆணையாளர் சென்று தண்ணீர் சிக்கலை நீக்க விக்கல் போராட்டம் நடத்தியிருப்பது அந்த வார்டுடைய கவுன்சிலர் முகமது ராசப்பா அவர்களுக்கு பாராட்டுக்குரியது.
பிட்டு சார், எம்இ ஏஐ மேடம் யாராக இருந்தாலும் உடனே கவனிக்கிறீங்க. அடுத்த முறை இந்த குறை இருக்கக்கூடாது. நான் இன்றைக்கி மனு கொடுக்க போகிறேன். தயவு செய்து உடனே நடவடிக்கை. உங்களை சாட்சியாக தான் சொல்கிறேன்.
அது வந்து தண்ணி லைன்ல நடக்க இப்போ டக்குன்னு
தண்ணி வரலையான்றீங்களா? தண்ணி சரியா வரலன்றீங்களா?
ஆமாம், தண்ணி வந்து சார் இல்ல இல்ல, இந்த இன்னைக்கு சார், இந்த சார் சார் இந்த இப்போ எடுத்தது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சாருக்கு போட்டேன், எம்இக்கு போட்டேன், இந்த வாரத்துக்கு
தண்ணி எவ்வளோ நாள் வர மாட்டேங்குது சார்? அது ஒரு 3 மாசமாவே நடந்துட்டு ஏன் அதுக்கு என்ன
தண்ணி ஓப்பன்ல வந்துட்டு உறிஞ்சாலும் கூட வரமாட்டேங்குது.
டேரக்டாக நானே உட்காந்து எல்லா தெருவுல
இது உறிஞ்சா பிள்ளைய வீட்டுல.
எந்த வீட்டில் எந்த பைப்பு. தென்காசி நகராட்சியில் வந்து குடி தண்ணீர் மிகவும் தட்டுப்பாடாக இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட தெருவில் சரியாக தண்ணி வராமல் ஏற்கனவே புகார் கொடுத்து உரிய அதிகாரிகள் வந்து பார்வையிட்ட பிறகும் தொடர்ந்து அந்த பகுதிக்கு தண்ணி வரல. இதை கேட்டு நாங்கள் பல முறை அதிகாரியை சந்திச்சிருக்கோம், பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை வச்சுருக்கோம். ஆனால் எதுவுமே கண்டுகொள்ள முடியாதனால அங்கே குடிக்க தண்ணி இல்லை, விக்கல் எடுத்தால் கூட குடிக்க தண்ணி இல்லாத ஒரு மிகப்பெரிய சூழ்நிலை நிலவுறதுனால இதை விட பெரிய ஒரு துக்கமான விஷயம் என்னென்னா, தென்காசி பகுதியில் தமிழ்நாட்டிலே 2 கூட்டு குடிநீர் இருக்குது. ஒன்று குற்றாலம், ஒன்று தாமிரபரணி. இந்த 2 தண்ணி இருந்துமே மக்கள் விக்கல் எடுத்தால் கூட ஒரு அவசரத்துக்கு குடிக்க தண்ணி இல்லாத சூழ்நிலை நிலவுவதை கண்டித்து இன்றைக்கி உரிய அதிகாரிட்ட விக்கல் இந்த தண்ணீர் பிரச்சனையை சிக்கலை தீர்ப்பதற்காக விக்கல் மனு என்ற ஒரு மனுவை கொடுத்திருக்கிறோம். உரிய அதிகாரி நடவடிக்கை எடுப்பாக சொல்லியிருக்கார்கள். விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று என் பகுதி மக்களின் சார்பாக கேட்டுக்கிறேன். இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் என்பதை கருத்தில் கொண்டு அரசு அதிகாரிகள் இந்த தண்ணீர் சிக்கலை தீர்ப்பதற்கு விக்கல் போராட்டத்தை முன்மாதிரியாக எடுத்து தண்ணீர் பிரச்சனை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.